இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு chicken corn வச்சு ஒரு ஃபில்லிங் வச்சு செய்கிற ஒரு evening snacks recipe தான். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அது கூட பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு பொரிஞ்சிருச்சு. இது கூடவே கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே sweet corn ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது நான் பாயில் பண்ணாத corn தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ corn நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு கால் கிலோ chicken எடுத்து உப்பு மிளகுத்தூளும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் chicken மசாலா, இது கூடவே காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடிப்பொலியான டேஸ்ட்டில் நம்மளோட ஃபில்லிங் தயாராகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி இது நல்லா பிணைஞ்சு எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி இது ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம்.
அதில் ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நாலு இது தேய்ச்சி எடுத்திருக்கேன். ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சா பேஸ்ட்டை அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம். அதில் நம்ம பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நாலு லேயர்லேயே நான் தேய்ச்சிட்டேன். இப்போ லாஸ்ட் இதுலேயே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம்.